எனக்கு இந்த தோற்பதுக்கு ஒரு கதை இருக்கு. தோற்பது ஒரு கதை இருக்கு. தோற்பதுன்னே கதைக்கு பேர். Ki.Rajanarayanan தோற்பதுன்னு கதை எழுதியிருக்கார். படிச்சிருக்கீங்களா? நான் ஏன் இந்த புத்தகத்தில் நடத்துகிறோம் இப்போ கீராவை கதை எது சார் சொல்லணும் சொல்கிறேன் கேளுங்க. கரிசல் காட்டு கடுதாசின்னு கி.ரா ஐயா ஒன்று எழுதினார். நான் அடிக்கடி எனக்கு பிடிச்ச ஃபேமஸ் கோட் ஒன்று உண்டு, அண்ணாவை பற்றி அந்த கோட். அது சீரியஸ் ரீடிங் சிம்பிள் எக்ஸ்பிரஷன். சில பேர் ஒன்றுமே இல்லாத விஷயத்தை புரியாத மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் சில பேரால் மட்டும்தான் பெரிய விஷயங்களை சிம்பிளாக சொல்ல முடியும். அண்ணா அந்த வகைப்பட்டவர், அந்த அண்ணா அந்த வகைப்பட்டவர். சீரியஸ் ரீடிங் சிம்பிள் எக்ஸ்பிரஷன் வாங்க. கீராவுக்கு அப்படியே பொருந்தும் அது. கீரா எடுத்து லட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம் நீங்கள். கரிசல் காடு கடுதாசியில் ஸ்பெஷல் என்ன தெரியுமா? கீரா கதை, இந்த பக்கம் ஆதிமூலம் ஓவியம். ஆதிமூலத்து கீராவுக்கு போட்டியே நடந்துச்சு விகடன்ல, ஜூவில போட்டி நடந்துச்சு, நீயா நானா அப்படின்னு. பின்னாடி சொன்னாரு கீரா, நான் எழுத்தில் ஜமாலித்தேன், ஆதிமூல படங்களில் ஜொலித்தார் என்று பிறகு வந்த நூலில் கீரா சொன்னார். ஆதிமூலம் எப்படிப்பட்ட படைப்பாளி தெரியுமா உங்களுக்கு? ஆதிமூலம் ஓவியத்தில் என் நூலில் எழுதியிருக்கேன் ஆதிமூலம் பற்றி என்னுடைய கட்டுரை ரொம்ப முக்கியமான கட்டுரை புத்தகத்தில். ஆதிமூலம் ஜமீன்தார்களை வரையும் போது, சமஸ்தான மன்னர்களை வரையும் போது மூஞ்சியை கருப்பாக வரைஞ்சார். டர்பன் பிரமாதமாக இருக்கும், நகையெல்லாம் ஜொலிக்கும், கோட்டு ஜொலிக்கும், வைரம் வைடூரியெல்லாம் மினுமினுங்கும், ஆனால் முகம் மட்டும் கருப்பாக இருக்கும். ஓவியம். போய் ஆதிமூலத்தை கேட்டாங்க, என்னது ஏன் மூஞ்சி ஒரு மூக்கெல்லாம் ஒழுங்காக போட தெரியாதா, பெயிண்ட் அடிச்சு விட்டீங்க அப்படின்னு. சொன்ன பதில் என்ன தெரியுமா? பதில், இவர்கள் ஜமீன்தார்கள், சமஸ்தானாதிபதிகள், தன் உரிமையை அடகு வைத்து வாழ்ந்தவர்கள். தன் உரிமையை அடகு வைத்து வெள்ளைக்காரனிடம் கப்பம் கட்டியதால் வசதியாக வாழ்ந்தாங்க. அதன் அடையாளம் அந்த உடைகள் எல்லாம் ஜொலிப்பது. ஆனால் சொந்த முகத்தை இழந்த இவர்களுக்கு முகம் வரைய வேண்டாம் என்பதால் நான் வரையவில்லை என்று ஆதிமூலம் பதில் சொன்னார். இந்த ஆதிமூலம் ஜமாலிச்சது கீராவுடைய படங்கள், கதைகள். அதுல தோற்றதுன்னு கதை சார், தோற்றதுன்னு கதை. இப்போ என்னை வந்து முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை சேர்ந்தவன் என்று சொல்றதுல எனக்கு பெருமைதான். முற்போக்குன்னு என்ன சார்? இந்த கதையில முற்போக்கு பற்றி சொல்லிவிடுவார் கீரா. என்னன்னா, அந்த ஊர்ல தோழர் என்எஸ்ன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் கம்யூனிஸ்ட், கதைப்படி கம்யூனிஸ்ட், என்எஸ் சொல்லுவாங்க அவரை. அவர் வந்து ஆள் ஒல்லியாக இருப்பார். அந்த கதையை ரொம்ப பிரமாதமாக எழுதுவார் கீரா. நேரம் இல்லைலாம் சொல்ல, ரொம்ப டைட்டாக முடியை கட் பண்ணியிருப்பார். ஆள் ஒல்லியாக இருப்பார். அவர் ரொம்ப வத்தி போன மாதிரி இருப்பார் ஆள். அவர் தைரியமானவர்.
அவரெல்லாம் எப்போ பார்த்தாலும் சாமி பூதம்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பார். சாமி இல்லடா பூதம் இல்லடான்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த ஊரில் இளம் பசங்கள்லாம் சேர்ந்து, அண்ணா நாங்களும் பார்க்குறேன்னு எப்போ பார்த்தாலும் எல்லாரும் சொல்கிறது ஏற்றி ஏற்றி பேசிட்டு ஏற்றிக்கிற இந்த பந்தயம் கட்டுறியாண்ணே, நம்ம ஊரில் பேய் இருக்குண்ணே அப்படின்னு ஒருத்தன். நான் பந்தயம்டா இல்லைடா அப்படிம்பார். ஏ போயா, நம்ம ஊர் முனீஸ்வரன் கோயில் இருக்குல்ல, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுதியா பேய், பன்னெண்டு பேய் ஆடுறாங்க எண்ணி பார்த்துட்டோம், என்ன இல்லைன்ற அப்படிம்பாங்க. நான் இல்லைன்றேன்டா இவர். சரி ஐயாயிரம் ரூபா பந்தயம் கட்டியா அப்படின்றாங்க. என்ன செய்யணும் சொல்லும்பா. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போய் அங்கே ஒரு ஆலமரம் இருக்குது, அங்கே தான் முனியெல்லாம் உட்காந்துருக்குது, நீ மட்டும் மவனே உன் துண்டை அங்கே கட்டிட்டு வந்துரு, ஐயாயிரம் ரூபா பணம் அப்படின்றவாங்க. அப்பாடா இருக்கிற பிரச்சனை தீர்ந்துச்சுடான்ட்டு பந்தயம் கட்டிடுவார். கதை எக்ஸலண்டான கதை. இந்த கதை எப்படி இது பாருங்க. கீரா கீராவும் அழகிரிசாமி நண்பர்கள், உங்களுக்கு தெரியும். கீரா ஒரு சிறந்த எழுத்தாளர், அழகிரிசாமி அதை விட நல்ல எழுத்தாளர். ரெண்டு பேருமே சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஊருக்காரங்க, அதான் முக்கியம். இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு கிராமத்தில் பிறந்த ரெண்டு பேரும் சாகித்ய அகாடமி கிடைச்சதில்லை, அவங்கள தான் கிடைச்சது கிடைச்சது. அரசு அந்த கீராவுக்கு தான் செலவு வச்சிருக்குது. ஆமாம், கோயில்பட்டியில் ரெண்டு பேரும் சேர்ந்தா தோழரை கேட்பாங்க, இந்த கதையை சொல்கிறேன் சொல்கிறேன் நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே தோழர் அப்படிம்பாங்க. சொல்லுவார் அப்போ தான் அவர் முதல்ல, ஆனால் யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களாடா அப்படிம்பார். சொல்லலை, ஏன்னா கதை ஒரு பொம்பளை புள்ள சம்மந்தப்பட்ட கதை, நீ பாட்டு வாய் தவறுதெல்லாம் சொல்லிவிட்டீங்கன்னா அந்த பிள்ளைக்கு அவமானமாகி போகும், ஜாக்கிரதையா இருங்க அப்படிம்பார். சரி தோழர் அப்படிம்பாங்க. அந்த ஊரில் ஒரு பொண்ணு சார், ரொம்ப இளம் பொண்ணு, ரொம்ப மூத்த வயசான ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அவளுக்கு உடல் சுகம்னா என்னன்னே தெரியாது. புரியுதா நான் சொல்றது? உடல் சுகம்னா என்னன்னே தெரியாது. ஒரு கட்டத்தில் ஹிஸ்டீரியா பேஷண்டாக மாறிடுவா அவ. ஹிஸ்டீரியாங்கிறதெல்லாம் கிராமத்துக்கு தெரியாது, எல்லாம் பேய் பிடிச்சிருச்சுன்றாங்க ஒரே வார்த்தையில். இந்த பொண்ணு திடீர்னு ஹான்னு கத்துவா. உடனே உட்கார வச்சு நாலு கூட தலையை தண்ணியை ஊற்றி அந்த பொண்ணுக்கு அந்த அதெல்லாம் அடங்கின உடனே வீட்டில் கொண்டு விட்டுருவாங்க. இது ரெண்டு மூணு நாலு திருப்பு ஆன உடனே எல்லாம் சலிச்சு போயிடுவாங்க. எதையுமே ஒரு திருப்பு ரெண்டு திருப்பு செய்வாங்க நம்ம ஊரில், எல்லாம் யாராக இருந்தாலும் ரிப்பீட் ஆன உடனே விட்டுருவாங்க. அந்த பொண்ணா சத்தம் போட்டு அவளாக அடங்குவா. என்ன செய்வா அவ? அவளுக்கு அந்த ஹிஸ்டீரியா முத்திருச்சுன்னா ஆன்னு கத்துறால, கத்தி அந்த முனி கோயிலுக்கு ஓடுவா. ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கும். போய் அங்கே நின்று அடங்கின பிறகு திரும்பி வருவா. இது வந்து அவளுடைய தொடர்ந்த விஷயமா இருக்கும் இந்த பொண்ணுக்கு. ஆமாம் இருக்கும். இது அந்த பொண்ணுடைய பிரச்சனை, அப்படி புரிஞ்சுங்க. ஒரு நாள் இவர் பேயை கட்டுறாரா, பேயை பேய் இல்லைன்னு சொல்லணும்னு சொல்லிட்டாங்களே இவரை, பேய் இல்லைன்னு. இவர் பேய் இல்லைன்னு அடுத்த நாள் கார் நைட்டு போய் துண்டை கட்ட போறார். முத நாளே போய் தடமெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவார், எப்படி இருக்குது அந்த இடமெல்லாம்னு. அங்கே அந்த முனீஸ்வரன் பின்னாடி சிமெண்ட் பிளாட்ஃபார்ம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பார். இப்போ புறப்பட்டு பத்து மணிக்கு எல்லா பையனும் படுத்து துண்டை வாங்கிக்கிட்டு போவார் சார். மெல்ல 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 நடந்து போய் அந்த முனீஸ்வரன் கோயிலை நெருங்கும் போது ஊருக்குள்ளேருந்து ஒரு சத்தம் கேட்கும், ஆன்னு அந்த பெண்ணோட குரல். ஆஹா, இவளுக்கு பேய் பிடிச்சிருச்சு பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டு சரி அது வழக்கமாக வர்றதுன்னு இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து தங்கு ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு சத்தம் கேட்கும். இவருக்கே லேசாக பயமாக இருக்கும், உண்மையாகவே இருக்கணுமோ தெரியலையே, நம்ம பாட்டு இல்லைன்னுட்டோமே என்று நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மருதுங்குவார் பாருங்க, அந்த பொண்ணு வருவா சார். அந்த ஹிஸ்டீரியா பேஷண்ட் பொண்ணு இருக்கார்ல, அவள் மெல்ல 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 அந்த முனீஸ்வரன் கோயிலுக்கு வருவா. இவர் ஒதுங்கிடுவார். வர்றவ சேலையை டைட்டாக கட்டிக்கிட்டு தலையை கொண்டை போட்டுக்கிட்டு முனீஸ்வரன் கோயிலுக்கு பின்னாடி உள்ள பிளாட்ஃபாரத்துக்கு போயிடுவா. இவர் ஒதுங்கி பார்த்துக்கிட்டு இருப்பார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஊர்லேயே ஒரு சம் ஒரு பட்டியலினத்து பையன், தலித் பையன், ஆள் ஆங்குதோங்கா இருப்பான். அவன் கொஞ்சம் கழிச்சு அவன் விறு விறு விறுன்னு வந்துகிட்டு இருப்பான். சரசரன்னு சாரப்பா மாதிரி பாரு, விறுன்னு வந்துட்டு இருப்பான். இவர் யோசிப்பார், என்னடா அந்த பொண்ணு இப்போ வந்தா அடுத்து அந்த பையன் வர்றான், ஒன்றும் புரியலையடா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மரத்தில் ஒளிஞ்சிருவார். வர்றவன் இப்படி இப்படி பார்ப்பான், யாரும் இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவன் பின்னாடி போயிடுவான் பிளாட்ஃபாரத்தில். கொஞ்ச நேரத்தில் ஒரு காதல் வெறி கொண்ட ஆணும் பெண்ணும் கூடுனா என்ன ஓசை இருக்குமோ அந்த ஓசையெல்லாம் வரும். இவர் பெரிய மனுஷன், அதெல்லாம் காதால் கூட கேட்கக்கூடாதுன்னு ஒதுங்கிடுவார். அந்த கூடுகை நடந்த உடனே அந்த பையன் ஏச்சி வெளியில் வருவான், விறுவிறுவிறுன்னு வெளியேறிடுவான். இந்த பொண்ணு கொஞ்சம் கழித்து சாரியெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு என்ன செஞ்சிருவா, மன்னிக்கணும், அந்த பொண்ணு என்ன செஞ்சிருவா, அவ நல்ல வேளை அவங்க செல்ஃபோன் கொண்டு போயிருக்க மாட்டாங்க, அதனால் தப்பிச்சாங்க ரெண்டு பேர். அந்த பொண்ணு விறுவிறுவிறுன்னு வெளியில் போயிடுவா. நல்லா கவனி சார் கதையை, இப்போ தான் அவர் புரிஞ்சுக்குவார். அந்த பொண்ணு அந்த ஊரில் ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு பெண், இந்த பையன் ஒரு தலித் பையன். ரெண்டு பேர் விரும்பியிருக்காங்க. விரும்புதல் நிறைவேற்றுறதுக்கு கிடந்த இதுதான் அந்த விளவும். ஒரு யோசிப்பார், என்ன செய்யலாம், பேய் இல்லைன்னு துண்டை கட்டிட்டோம்னா இந்த பிள்ளைக்கு ஒதுங்க கூட இடம் இருக்காது, இந்த பாவத்தை நம்ம செய்ய வேண்டாம்னு நினச்சிக்கிட்டு நேராக ஊருக்குள்ளே போய் எல்லாம் படுத்திருப்பாங்க ஆலமரத்துக்கு கீழே, கட்ட வேண்டிய துண்டை விரித்து படுத்துக்குவார். காலைல ஏச்சுன்னு, மாமு என்ன மாமு துண்டு இங்கே இருக்குது அப்படிம்பாங்க. இல்லை ஏன்டா கேட்குறீங்க, நான் தெரியாதனமாக இருக்குன்னு இல்லைன்னு சொல்லிட்டேன்டா அவங்கள்ட்ட. அங்கே போனால் பத்து பதினஞ்சு பேய் இருக்குடா, ஐயோ சாமி இனிமேல் அந்த பக்கமே யாரும் போகாதீங்கடா என்று முடிச்சிருவார். மாமு நீ தோத்துட்ட அப்படிம்பாங்க. இப்போ என்ன சார் சொல்கிறீங்க? ஒரு முற்போக்காளன் வெல்வதால் மட்டும் முற்போக்காளன் அல்ல, தோற்பதன் மூலமும் ஒருவன் முற்போக்காளன் என்பதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். மனிதன் மனதளவுலையாவது தோற்க தயாராகணும். நான் விளையாட்டுலாம் சொல்ல, நீங்கள் தோக்கிறது பல இடத்துல இருக்கு சார். நீ கணவன் மனைவி கிட்ட தோக்க வேண்டாமா? தோக்க வேண்டாமா? அண்ணன் தம்பிக்கிட்ட தோக்க வேண்டாமா? உறவுகள்கிட்ட தோக்க வேண்டாமான்னு யோசிச்சு பாருங்க. நான் தான் இருக்கிறேன், நான் இருக்கேன், நான் இந்த பட்டிமன்றம் இந்த நிகழ்ச்சி முடிச்சு எங்கள் வீட்டுக்கு போகிறேன். போய் ராத்திரி ஒரு மணி ஆகி போகும், அதுலேருந்து சந்தேகம் இல்லை. காலிம்பல் அழுத்தின என் மனைவி கதவை திறந்து, வாருங்களத்தான், திருவாரூர் புத்தக திருவிழா சிறப்பாக முடிந்ததா?
சிவராமன் எப்படி பேசினார் அப்படியே கேட்பாங்க. முடிஞ்சுதா உன்னை கட்டினே வந்து சொல்ல மாட்டாங்க. அதில் நான் சிவராமன் வந்தான்னு சொன்னால் பயப்படுவாங்க. அவர் வேற வந்தாரா, நாளையும் பஞ்சாயத்து தான் வீட்டில், கொண்ட கடலைக்குன்னு சுண்ட கடலை எதுன்னு என்னை போட்டு கொன்று விடுவே நீ என்று சொல்லுவாங்கல்ல. அப்படி சொன்னாதான் சார் அவங்க மனைவி, சொன்னாதான் மனைவி. அதே நான் அதே நான் என்னைக்கா ஒரு நாள் வீட்டுக்கு பழையும் போது மூஞ்சியெல்லாம் இருண்டு போய் பார்க்க பரிதாபமாக போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேச்சுக்கு போய் கதவை திறந்த உடனே என் மனைவி என்னாச்சு, ஏப்பா கேட்குற, என்னன்னு தெரில, மைக்கு சரியில்லை, ஒன்றும் சரியில்லை, என்னால் ஒன்றும் சரியாக பண்ண முடியலப்பா நீ அப்படின்னா என்ன கேட்பாங்க, என்ன மாட்டினியா அப்படின்னா சொல்லுவாங்க. யோ இது என்ன போய் இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு, நாளைக்கு எந்த ஊர், நாளைக்கு எந்த ஊரும் இல்லை, நாளான்னைக்கு நாளான்னைக்கு ஒன்பதாம் தேதி புதுக்கோட்டை போகணும், அடுத்த நாள் தோகமலை, அது பதினொன்று கள்ளக்குறிச்சின்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், எல்லாம் இருக்குல்ல பேசிக்கலாம் படுங்கம்பாங்க. என்ன சார் அர்த்தம், என்ன சார் பொருள்? நீங்கள் ஜெயிக்கிறன்றைக்கு இந்த உலகம் கொண்டாடும் உங்களை, மறந்துடாதீங்க. நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஆ அவரை கூப்பிடியா அப்படிமா, அந்த டாக்டர்கிட்ட போயா அப்படிமா. எப்போ ஜெயிக்கும் போது எழுதி வச்சுக்க, ஜெயிக்கும் போது மட்டும்தான் உலகம் கொண்டாடும், தோற்கும் போது உன்னை தாங்குவது உன் குடும்பமும் மனைவியும் வீடும் தான் என்பது நீ யாருமே மறந்துடாதீங்க. அப்போ எனக்கு என்னன்னா, இந்த புரிதலை யார் சார் தருவது, இந்த புரிதலை எனக்கு யார் தருவது யோசிங்க. எனக்கு நான் நிறைவாக சொல்லிட்டு போகிறேன். கதைகள் கதைகள் கதைகள்னு சொல்லுவேன். என்னுடைய மனசில் படுவதெல்லாம் ஒன்றுதான் தோணும் எனக்கு. எப்போவுமே நீங்கள் மறந்து வச்சுங்க, மிகுந்த நல் உணர்ச்சிகள் இருக்குல்ல, நான் தொடக்கத்தில் சொன்னல நல் உணர்ச்சிகள், அதுதான் பாத்திரத்தை துலக்கிற மாதிரி. பாத்திரத்தை விலக்கிட்டு பால் வாங்குன்னு சொல்கிறோம்ல, அவ்வளோதான் விஷயமே.